பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையில் அழுக, மத்தொரு தயிரிடை வெண்ணையாய் ஜொலிக்க. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகரன் கோட்டி உன் மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். குங்கும பூவாய் பங்கைய பாவாய், வெங்கடரமணனின் பூங்கொடி வாராய். பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய மங்களம். சக்தி கேட்டபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம். பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் நன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்து சுக்கிரவார பூஜையில் இருந்து. சர்க்கரை பாயசம் சுமங்கலி அருந்து சுக்கிரவார பூஜையில் இருந்து. அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து. பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
நிலையான உடல் நலம், அன்பான துணை, இதமாக பேசி நன்மையடையச் செய்யும் நண்பன், கீழ்ப்படிந்து நடக்கும் மகன், செல்வத்தை தேடித்தரும் கல்வி, இந்த ஆறையும் அடைந்தவரை லக்ஷ்மி யோகம் பெற்றவர்கள் என்று கூறுவார்கள். அந்த யோகம் நமக்கு வேண்டுமானால் எட்டு லக்ஷ்மிகளையும் நாம் வணங்க வேண்டும். ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி மற்றும் தனலக்ஷ்மி ஆகியோரே அந்த அஷ்டலக்ஷ்மிகள். இந்த அஷ்டலக்ஷ்மிகளும் மகாலட்சுமியின் எட்டு அம்சங்கள்.
தனித்தனியாகவும் ஒன்றாக மகாலட்சுமியாகவும் அதுவும் மகாவிஷ்ணுவுடன் சேர்ந்து திருமண கோலத்திலும் தரிசனம் செய்ய நாம் ரொம்ப தொலைவு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரைக்கு சென்றால் போதும். சிலு சிலுவென வீசும் காற்றுடன் அஷ்டலட்சுமிகளின் அருட்காற்றையும் நாம் வாங்கி வரலாம். ஒரே இடத்தில் அழகுமயமான அஷ்டாங்க விமானத்தில் கீழேயும் மாடிகளிலுமாக எட்டு லக்ஷ்மிகளையும் தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு உலகத்தில் நமக்கு வேறு எங்குமே கிடைக்காது. வங்க கடலை பார்த்தபடி நாற்பத்து ஐந்து அடி நீளமும் நாற்பத்தி ஐந்து அடி அகலமும் அறுபத்து மூன்று அடி உயரமும் கொண்ட பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஏராளமான அதிசயங்கள் நமக்கு காத்திருக்கின்றன. பொதுவாக எல்லா கோவில்களிலும் மகாலட்சுமி சம்மணமிட்டு அமர்ந்த நிலையில்தான் தரிசனம் தருவார். ஆனால் இந்த திருக்கோவிலில் அப்படி இல்லை. ஒரு காலை மடக்கி மற்றொரு காலை தொங்குவிட்டபடி லக்ஷ்மிகள் காட்சி தருவதை வேறு எங்குமே நாம் பார்த்திருக்க முடியாது. அது மட்டுமல்ல, பீடத்தில் அந்தந்த லக்ஷ்மியின் வாகனங்களும் மங்கள அம்சங்களும் செதுக்கப்பட்டிருப்பது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சி. மகாலட்சுமி இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும். இந்தியாவிலேயே பணக்கார ஊராக மும்பை இருப்பதற்கு காரணம் அங்கே மகாலட்சுமி கோவில் இருப்பதால்தான் என்று சொல்லுவார்கள். சென்னை நகரம் செழிப்புற அப்படி ஒரு மகாலட்சுமி கோவிலை இங்கே அமைக்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? காஞ்சி காமகோடி சங்கராச்சாரிய சுவாமிகள்தான் இதை செய்தவர். தான் எண்ணிய திருப்பணியை முக்கூர் ஸ்ரீனிவாச வரதாச்சாரியாரிடம் ஒப்படைத்தார் அந்த பெரியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் பெசன்ட் நகர் ஓடை மாநகரில் கோவில் திருப்பணி தொடங்கியது. காஞ்சி பெரியவரால் அனுகிரகம் செய்யப்பட்ட மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, அஷ்டலக்ஷ்மிகளை நாற்பத்தி நான்காவது பட்டம் வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன் பிரதிஷ்டை செய்தார். அஷ்டாங்க விமானத்தில் தரை தளத்தில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார்கள். அதனால் மகாலட்சுமிக்கு ஒன்பது கஜம் பட்டுப்புடவையும் மகாவிஷ்ணுவுக்கு பத்து முழ பட்டு வேட்டியும் மட்டுமே எப்போதும் சாத்தப்படுகின்றது. என்ன அழகு, என்ன கம்பீரம்! திருமணம் ஆகாதவர்கள் இவர்களை வணங்கினாலோ அல்லது திருக்கல்யாண உற்சவம் செய்தாலோ திருமணம் உடனே நடந்து விடுகிறது என்கிறார்கள் பக்தர்கள்.
மகாலட்சுமியை தரிசனம் செய்துவிட்டு நாம் வருகின்ற பொழுது பதினெட்டு படிகளை பார்க்கின்றோம். இவை பதினெட்டு தத்துவங்களை குறிக்கின்றன. மேலே ஏறிச் சென்றால் முதல் தளத்தில் கிழக்கே கஜலட்சுமி, தெற்கே சந்தானலட்சுமி, மேற்கே வித்யாலட்சுமி, வடக்கே விஜயலட்சுமி ஆகிய நான்கு லட்சுமிகளின் தரிசனம் நமக்கு கிட்டும். அடுத்து படியேறி சென்றால் இரண்டாம் தளத்தில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ள தனலட்சுமியை வணங்கலாம். பின்னர் கீழிறங்கி வந்தால் தெற்கே ஆதிலட்சுமி, மேற்கே தானியலட்சுமி, வடக்கே தைரியலட்சுமி ஆகியோரையும் தரிசிக்க முடியும்.